இந்த காட்டுக்குள்ள திமிரு பிடிச்ச முயல் ஒன்று இருக்குது. அந்த முயல் எல்லாத்துக்கிட்டையும் கர்வமாக தான் பேசும்.
என்ன முயலே, பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஆளை பார்க்கவே முடியலையே.
நான் என்ன உன்ன மாதிரியா சும்மாவா இருக்கேன்? என் தலைக்கு மேல 1000 வேலை இருக்கு, உன்னை பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் இருக்கா?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னதுக்கு இப்படி பேசுற?
நான் அப்படிதான் பேசுவேன், பிடிச்சா பேசி பிடிக்காட்டி போயிட்டே இரு.
இப்படி சொன்னதும் அணில் அங்கிருந்து போயிருச்சு. ஆனா மரத்துக்கு மேல ஒரு குரங்கு உட்காந்துட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் அது கேட்டுருச்சு. ஓ, இந்த முயலு பவைபுள்ளிக்கு இவ்வளோ ஒரு கர்வம் இருக்கா? சும்மா ஊரை சுத்திக்கிட்டு வேலை இருக்குன்னு பொய்ச்சி சொல்ற. வர இரு. என்னப்பா முயல் தம்பி, என்ன பண்ற?
அட உனக்கு என்னப்பா வேணும்? கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டீங்களே.
அதுவா, அது ஒன்றும் இல்லவனே, நம்ம சிங்கராஜா இருக்கா அப்படி இல்லை, ஒரு அறிவிப்பு விட்டாரு, அதை சொல்லிட்டு வான்னு சொன்னாரு, அதுக்கு தான் வந்தேன். ஆனா அந்த அறிவிப்பு உனக்கு தேவைப்படாது.
அப்படியா? எனக்கு தேவைப்படாத அறிவிப்பா? அது என்ன அறிவிப்பு சொல்லு கேட்கலாம்.
நாளைக்கு சிங்கராஜா ஏதோ விருந்து வைக்கிறாராம். நம்ம காட்டுல சும்மா இருக்கிற பயபுள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வர சொன்னாரு. வேலை இருக்கிறவங்கள வேலைக்கு போக சொன்னாரு. அவங்களுக்குலாம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், சும்மா இருக்கிறவங்களுக்கு மட்டும் கூட்டிட்டு வான்னு சொன்னாரு. அதான் உனக்கு தலைக்கு மேலே 1000 வேலை இருக்குதே, அதான் உனக்கு தேவைப்படாதுன்னு சொன்னேன்.
அது என்னப்பா, நானும் வரேன், அதனால என்ன? நான் வரலைன்னா அப்புறம் சிங்கராஜாவுக்கு மரியாதை தரா மாதிரி ஆயிரும்ல.
அட அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கு தான் சிங்கராஜா சும்மா இருக்கிறவங்கள மட்டும் வர சொன்னாரு.
அட பரவாயில்ல, நானும் வரேன்.
அட அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வேலைக்கு கிளம்பு, நான் ராஜா கிட்ட சொல்லிக்கிறேன்.
குரங்கே குரங்கே, நானும் வரேன். நானும் சும்மா தான் இருக்கேன், எல்லாத்துக்கிட்டையும் புழுவிட்டு இருக்கிறேன், என்னையும் கூட்டிட்டு போப்பா.
சரி சரி கெஞ்சாத, நான் சும்மா தான் சொன்னேன். ராஜா விருந்தும் வைக்கல ஒன்றும் வைக்கல, உன்னோட கர்வத்தை அடக்க தான் நான் பொய் சொன்னேன்.
என்னது பொய் சொன்னியா?
ஆமாம், ஆசையாக அந்த அணில் உங்ககிட்ட பேச வந்துச்சு, நீ என்னடானா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிற, அதுக்கு தான் நான் பொய் சொன்னேன். இப்போவாச்சும் உன் தப்பா புரிஞ்சுக்க.
அப்படியா? என்னை மன்னிச்சுக்க குறைங்க, நான் சும்மா தான் சொன்னேன். இனிமே யாருக்கிட்டையும் அப்படி பேசவே மாட்டேன்.
சரி சரி வா, என் நண்பன் ஒருத்தன் கேரட் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட நான் வாங்கி தரேன்.
கேரட்டா? வரேன்.